மிராக்கல்ஸ் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடிமேல் அடி, ரஜினி படத்தால் வந்த பிரச்சனை, விடாமுயற்சிக்கு இப்படி ஒரு நிலையா? இந்த வருடம் எப்படியும் விடாமுயற்சி ரிலீஸ் ஆகிவிடும் என எதிர்பார்த்திருந்த அஜித் ரசிகர்களுக்கு எதிர்பாராத ஒரு ட்விஸ்டை வைத்துவிட்டது லைகா நிறுவனம். விடாமுயற்சி திரைப்படத்தை மகிழ் திருமேனி இயக்க லைகா நிறுவனம் தான் தயாரிக்கின்றது. படத்தின் பாதி படப்பிடிப்புகள் முடிவடைந்த நிலையில் இன்னும் த்ரிஷா சம்பந்தப்பட்ட காட்சிகளும் இதர காட்சிகளும் இருப்பதாக சொல்லப்பட்டது. இதற்கிடையில் அஜர்பைஜானில் ஏற்பட்ட கடும் பனிப்பொழிவு காரணமாக படப்பிடிப்பை தள்ளி வைத்தது படக்குழு. மீண்டும் அடுத்த கட்ட படப்பிடிப்பை வேறொரு இடத்தில் நடத்துவதாகவும் திட்டமிட்டிருந்தது. இதனிடையில் லைகா நிறுவனத்திற்கு பொருளாதார ரீதியாக சில பிரச்சனைகள் இருப்பதாகவும் அதன் காரணமாகவே படப்பிடிப்பு மிகவும் தாமதமாவதாகவும் சொல்லப்பட்டு வந்தது. இதை பற்றி கோடம்பாக்கத்தில் ஒரு சில பேர் லைகாவிற்கு பொருளாதார பிரச்சனையா என அதை தட்டி கழித்தது. ஆனால் இன்று வெளியான செய்தியின்படி உண்மையிலேயே லைகாவிற்கு பொருளாதார ரீதியாக சில சிக்கல்கள் இருக்கின்றனவாம். அதுவும் ஒரே நிறுவனம் இரு பெரிய மெகா ஸ்டார்களை வைத்து படம் எடுக்கும் பொழுது கண்டிப்பாக அவர்களால் சமாளிக்க முடியவில்லையாம். ஒரு பக்கம் அஜித்தின் விடாமுயற்சி, மறுபக்கம் ரஜினியின் வேட்டையின் திரைப்படம். அதனால் லைகா நிறுவனம் இப்பொழுது ஒரு முடிவை எடுத்திருக்கின்றதாம். ஆரம்பத்திலிருந்தே விடாமுயற்சி படத்திற்கு ஏதாவது ஒரு வகையில் சிக்கல் வந்து கொண்டே இருக்கின்றது. அதனால் படப்பிடிப்பும் அவ்வப்போது தடைப்பட்டுக் கொண்டே இருப்பதால் விடாமுயற்சி படத்தை அப்படியே சிறிது காலம் கிடப்பில் போட்டுவிட்டு ரஜினியின் வேட்டையின் திரைப்படத்தை முழு மூச்சுடன் எடுத்துவிடலாம். வேட்டையின் படத்தில் இருந்து வரும் பிசினஸை வைத்து விடாமுயற்சி படத்தை முடித்து விடலாம் என்கின்ற முடிவுக்கு வந்திருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் இது அஜித் ரசிகர்களிடம் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என விரைவில் தெரியவரும். முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்ற பழமொழி விடாமுயற்சி படத்திற்கு சரியாக பொருந்தக்கூடிய பழமொழியாகும். ஆரம்பத்திலிருந்தே இந்த படத்திற்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள். விக்னேஷ் சிவன் விலகியது, ஒளிப்பதிவாளர் விலகியது, கதையில் மாற்றம் என பல பிரச்சனைகளை கடந்து முழு மூச்சுடன் படப்பிடிப்பை நடத்தி கொண்டிருக்கையில் இடையில் பனிப்பொழிவு வேறு. இன்னும் என்னவெல்லாம் சந்திக்கப் போகின்றதோ இந்த படம் என சினிமா வட்டாரத்தில் பேசி வருகின்றார்கள். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.